ஒரு வழியா நம்ம குமரன் வந்து வெண்ணிலாவோட மாமா எங்க இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இனி அவர்கிட்ட உண்மையெல்லாம் வாங்கணும் அப்படி சொல்லி முயற்சியும் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் என்ன, நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை யாருக்கும் தெரியாம பார்க்க போறாங்க. பார்க்க போறது மட்டும் இல்லாம பாரு, உன்னையே வந்து தள்ளி விட்டது வேற யாரோ, ஆனா விஜயை வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, உன்னால இப்ப விஜய்க்கும் கஷ்டம், விஜய் எப்படியாட்டும் வெளியே கொண்டு வரணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், நீ உண்மையில லவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீ வாக்குமூலம் கொடுக்கும் பட்சத்துல விஜய்க்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கறத தயவு செய்து நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம காவேரி வந்து வெண்ணிலாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட வெண்ணிலா வந்து கண்டிப்பா மனசு மாற போறாங்க. விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவே நினைக்க போறாங்க, விட்டு கொடுக்க போறாங்க, வாக்குமூலம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. விஜய்க்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, விஜய் வந்து என்னை தள்ளி விடவே கிடையாது, பசுபதி தான் என்னை மாடியில இருந்து தள்ளி விட்டாரு அப்படிங்கிறத நம்ம வெண்ணிலா உண்மையை சொன்னா நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம்னா ராகினி வாயில இருந்து பசுபதி எங்க இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த தெரிய வைக்கணும் அப்படிங்கிற நம்ம நிவின் வந்து ராகினியை லவ் பண்ற மாதிரியும் பழைய மாதிரி நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரியும் பேசி கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம ராகினி ஏமாறுவாங்கல்ல வழக்கம் போல, இப்போ இந்த வாட்டி ஏமாந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து நினைக்கிறாங்க. ஆனா வெவ்வரமா நம்ம ராகினி வந்து இருக்காங்க. நிவின்ட்டு இந்த வாட்டி எல்லா உண்மையும் சொல்லிடக்கூடாது, நம்ம அப்பா நமக்கு உசுறு, அப்பா நமக்காண்டி நிறைய விஷயத்த செஞ்சிருக்காங்க, நம்ம அப்பா எங்க ஒளிஞ்சிருக்காங்க, எங்க தலைமறைவு ஆயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நம்ம ராகினி வந்து ஒரு முடிவா இருக்காங்க. ஆனா அதையும் மீறி நம்ம நிவின் வந்து ராகினியோட வாயை கிளறி கிளறி கண்டிப்பா நம்ம பசுபதி எங்க இருக்காங்கிறத கண்டிப்பா நம்ம நிவின் வந்து வாங்க தான் போறாரு, பசுபதியை உண்டு இல்லைன்னு பண்ணதான் போறாங்க, நம்ம விஜயை வெளியே கொண்டு வரதான் போறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது.